ஹாய் மக்களே வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முதல் ப்ரோமோ பத்தி பார்க்க போறோம். Muthukumaran and versus housemates, Muthukumaran versus housemates அப்படி கூட சொல்லலாம் இல்லையா? அதுதான் அந்த பேட்டர்ன். இந்த டிடிஎஃப்ஏ அப்படி பேட்டர்னில் தான் போயிட்டு இருக்கு. எல்லா ப்ரோமும் முத்துக்குமரன்னா என்ன பண்றது? நெகட்டிவிட்டி ஜாஸ்தியாகாம என்ன பண்ணும்? எல்லாத்துலேயும் முத்துக்குமரனுக்கு எதிராக நெகட்டிவ் வர்றதுக்கு காரணம் புரியுதா? ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் பரவாயில்ல, மெயினாக இருக்கக்கூடிய பிஆர் டீம் வச்சிருக்க எல்லாரையும் வச்சு செஞ்சா, முத்துக்குமரன் பிஆர் டீம் இல்லையா இருக்கு, ஆனால் பிஆரை வச்சு மட்டுமே பொழப்பு போட்டக்கூடிய எல்லாரையும் வச்சு செஞ்சா சும்மா இருப்பாங்களா? அதுதான் காரணம். ஓகே, இப்போ ப்ரோமோல என்ன இருக்கு? இந்த டாஸ்க்ல இந்த பவுலிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஃபோட்டோ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி விடணும் பாலை. யார் ஜெயிக்கணும், யார் ஜெயிக்கக்கூடாது, யாருக்கு இந்த பாயிண்ட் போகணும், யாருக்கு இந்த பாயிண்ட் போகக்கூடாது அப்படின்றத நீங்க முடிவு பண்ணலாம் அப்படின்னு மஞ்சரி ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ஏன்னா அதை அடுக்கிறதுல தான் இருக்கு போல. ஓகே, பந்தை உருட்டி விடணும். அருணோட பாயிண்ட்ஸை வந்து நீங்க பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொல்றாரு. இந்த கேம் எப்படி இருக்கு தெரியுமா? நான் ஏன் அதை பத்தி பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டல தெரியுமா? இவங்களுக்கு யாரு அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு தோணுதோ அவங்களுக்கு பாயிண்ட் வர்ற மாதிரி சில விஷயங்களை பண்றாங்க. ஓகே, ஃபோன் கால் டாஸ்க்கு. ஜாக்லினுக்கு என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு ஆளுடைய பாயிண்ட்டை எடுக்கலாம், அவங்களுக்கு யார் மேலே போகிறது பிடிக்கலையோ அந்த பாயிண்ட்டை வந்து கீழே எடுத்துக்கலாம். ஜாக்லின் பேசும்போது என்ன டாஸ்க் கொடுக்கணும், ஃபோனில் பேசும்போது என்ன கொடுக்கணுன்றதை பிக் பாஸ் தான் முடிவு பண்ணுவார். இதே அந்த இடத்துல வேற ஆள் ஃபோன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா வேற மாதிரி இருந்திருக்கும் டாஸ்க்கு. புரியுதா? எண்ட் ஆஃப் the டே இவங்க யார் வரணும் யார் வர வேண்டாம் அப்படின்றத இவங்க முடிவு பண்றாங்க. ஓகே, இது இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஸ்கிரிப்டடான ஒரு டாஸ்காக தான் எனக்கு தெரியுது. யாருக்கு நெகட்டிவிட்டி போகணும், எப்படி ஆடணும், என்ன பண்ணணும். நேற்றெல்லாம் ரயான் வந்து இந்த பேஜ் பேசுறாரு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாளர்களை விட்டாங்க, பேசுகிற ஆட்களை உள்ள ஆட்களை விட்டதுனால நாங்கெல்லாம் வந்து சுத்தமாக பேசாத மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுது மக்களுக்கு. வெளியே இருக்க ஃபீல் எல்லாம் உங்கள்கிட்ட யார் சொன்னது? ஃபீ ஃபீல் ஏற்படுது வைக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது, ஒரு கிரிக்கெட் ஆடுறவனை ஃபுட்பால் ஆடுறவனை கொண்டு வந்து கிரிக்கெட் ஆட விட்டா எப்படி இருக்கும்? ஸோ இந்த களம்ன்றது வேற களம், இந்த களம்ன்ற இல்லை வருஷ வருஷம் இதை தான் சொல்லுவீங்களா? ராஜு சீசன்ல இருந்து காமெடி பண்ணியே ஜெயிச்சிடலாமா, பேசியே ஜெயிச்சிடலாமா, சண்டை போட்டே ஜெயிச்சிடலாமா, அது பண்ணியே ஜெயிச்சிடலாமா? இல்லை, அவன் முத்துக்குமரன் டாஸ்க் ஆடுறான். எல்லா டாஸ்க்லையும் உங்களுடைய பேச்சுவார்த்தைக்குள்ள இருக்கான், டிசிஷன் மேக்கிங்ல இருக்கான்.
வீக்கெண்ட் ஆச்சு அப்படின்னா விஜய் சேதுபதிட்ட அவருக்கு அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்டுக்கு திருப்பி கரெக்டாக தெளிவாக பாயிண்ட் வைக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து ஒரு ஆளாக இருக்கான். ம் பேசுகிறான், நல்லா பேசுகிறான். ம் உள்ளுக்குள்ள நெகட்டிவிட்டியா வந்து இப்போ இந்த அசல் கோளாறுல இருந்து இவங்களுக்கெல்லாம் ஏற்பட்ட மாதிரி நெகட்டிவிட்டி, அந்த ஒரு விஷயம், ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருந்துச்சு இல்லையா வெளியே வரும்போது, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு விஷயத்துக்குள்ளேயும் மாட்டாத ஒரு ஆளா இருக்கான். எப்படி உங்களால இது பேச்சு மட்டும்தான் அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது? உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க? பிசிக்கல் டாஸ்க் மட்டும்தான் பிக் பாஸ் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அங்கதான் நீங்க தவறு பண்றீங்க. ஸோ இந்த ப்ரோமோலையும் தெளிவாக தெரிகிறது என்ன அப்படின்னா, முத்துக்குமரனை சாய்க்கிறதுக்கு, முத்துக்குமரனை இது பண்றதுக்கு அங்கே எல்லாருமே இருக்காங்க. ஆனால் துளியளவு கூட துளியளவு கூட நீ என்ன வேணாலும் பேசு, நான் ஏன் என் பாயிண்ட்ல நான் கரெக்டாக நிற்பேன் அப்படின்னு ஜாக்லினா இருந்தாலும் சரி, ரயானா இருந்தாலும் சரி. ஜாக்லின்ல எப்படி ஆள் தெரியுமா? நீ பண்ணது தப்பு முத்து, முத்துக்குமரன் நாமினேஷன்ல இல்லைன்னு தெரிஞ்சிச்சு வைங்க, நீ பண்ண தப்பு முத்து அப்படின்னு சொன்னாலே இது வெளியே தப்பா போகும் முத்து அப்படின்னு சொல்லுவாங்க நடிகை. இங்க உள்ள இருக்கவன் எவனும் உத்தமன் கிடையாது. உள்ள விளையாடுறவன் இந்த வாரம் வந்து அப்படி இப்படி ஓ வா முத்து ஆ இல்லி. நேத்து அந்த டாஸ்கை மொத்தமா டிஸ்குவாலிஃபை பண்ணீங்கல்ல, ம் டிஸ்குவாலிஃபை பண்ணீங்கல்ல, அதுல முத்துக்குமரன் மூணு தடவை பிடிச்சார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ரயான் எத்தனை தடவை பிடிச்சாருன்னு சொன்னீங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. எல்லா வருஷமும் நீங்க ட்ரை பண்ற மாதிரி ட்ரை பண்ணுங்க. But end of the day title அவனுக்கு தான்.